இன்னொரு ஒரு கிரிக்கெட் பிளேயர் விளையாண்டுகிட்டு இருந்தான், முகமது கைஃப்னு சொல்லிட்டு. முகமது கைஃப்னு ஏற்கனவே இந்தியா டீம்ல இருந்தான். அவன் என்ன செஞ்சிருக்கான், காசை வாங்கிட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சிருக்கான். யோகால சூரிய நமஸ்காரம் செஞ்சு சூரியனை வணங்குற மாதிரி போட்டோ போட்டு விட்டவனையும் நம்ம ஆளுங்க போய் திட்டி இருக்கிறாங்க, தொழுகிற மாதிரி போட்டோ போடுறாங்க, ஏன்டா அப்படி சூரியனை வணங்குற மாதிரி போட்டோ போட்டிருக்க அப்படின்னு சொல்லி செய்திகளை போட்டிருக்காங்களா. அதுக்கு இதே ஹெச் ராஜா இப்படி எல்லாம் மதவெறியோடு பேசலாமா, இப்படி மதவெறி கருத்தை சொல்லலாமா? முகமது கைஃப் எப்படிப்பட்ட ஒரு அறிவாளி, சூரியனை வணங்குறவன் அறிவாளியா? அறிவுள்ளவன் சூரியனை வணங்குவானா? என்னன்னு கேட்டா சூரியன் நமக்கு ஒளி தருது, அதனால சூரியனை வணங்குறது. அது கிறுக்குத்தனம் இல்ல? ஒரு அறிவாளி செய்வானா இத? கிறுக்குத்தனத்தை இஸ்லாம் ஒரு காலத்திலையும் ஆதரிக்காது. அறிவுபூர்வமா நீ சிந்திச்சு பாரு. இப்ப இங்க உட்கார்ந்து இருக்கோம், இந்த ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, மைக்கை வச்சு பேசுறேன். இப்ப முடிச்சவனையும் மைக்குக்கு நன்றி சொல்றேன், மைக்கே நல்ல முறையில் என்னுடைய பேச்சை ஒளிபெருக்கி தந்ததால் உனக்கு நன்றி. ஃபேனே நல்லா சுத்துன அரை மணி நேரம் உனக்கு நன்றி. லைட்டே நல்லா எரிஞ்ச உனக்கு நன்றின்னு சொன்ன என்ன நினைப்பீங்க? மரங்கள் போச்சா இல்லை யோசனை யோசனை பண்ணுவோமா இல்லை? இப்படி ஒருத்தன் சொல்றான்னு வைங்க. இதே ஹெச் ராஜாவே என்ன செய்யறாரு, ஒரு கார்ல இறங்கி வர்றாரு. கார்ல இறங்கிட்டு டயருக்கு போய் நன்றி சொல்றாரு. டயரை நல்லா ஓட்டிட்டு வந்த, நல்லா உருண்டு வந்த உனக்கு நன்றின்னு சொன்னா, லூசு போயில ஏன்டா டயருக்கு போய் நன்றி சொல்ற, ஒழுங்கா ஓட்டிட்டு வந்த டிரைவருக்கு சொல்றான்னு சொல்லுவோமா இல்லையா? அப்ப படைப்பினங்களுக்கு போய் நன்றி சொல்றியே, அதுக்கு அறிவு இருக்கா? அதுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கா? சூரியனுக்கு போய் நன்றி சொல்றியே, சூரியனை படைச்ச இறைவனுக்கு நன்றி சொல்லு. இதுதான் இஸ்லாம், இதுதான் அறிவுபூர்வமான மார்க்கம். அதுக்கு முகமது கைஃப் என்ற ஒரு கிறுக்கு பைய அவன் காசை வாங்கிட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சான்னா, ஏண்டா இஸ்லாத்துல பிறந்து கொண்டு இறைவனை மட்டுமே வணங்கி வழிபடப்பட வழிபட வேண்டும் என்ற ஒரு அறிவுபூர்வமான ஒரு மார்க்கத்தில் இருந்துகிட்டு இப்படி சூரியனை போய் வணங்கிட்டு இருக்கேன்னு கேட்கிற நியாயம் தானே? இது எல்லாத்தையும் கேட்க தானே செய்யறோம். இந்த மாதிரி மாட்டுக்கு போய் நன்றி செலுத்துறன்ற பேர்ல ஜல்லிக்கட்டு கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பல கொடுமைகள் நடக்குது, அதெல்லாம் கண்டிக்க தானே செய்கின்றோம். அந்த மாதிரி கூடாது என்று தானே சொல்கின்றோம். அப்ப இதுல மதவெறி எங்க வந்துச்சு? அறிவுபூர்வமா சிந்திச்சு பாரு என்று சொன்னால் அது அவரு முகமது கைஃப் என்ன செய்யறாரு, அவங்க விளக்கம் கொடுக்கிறார். அது வந்து நான் சூரியனை வந்து வணங்குற சூரிய நமஸ்காரத்துக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப இவனுக்கு விளங்கிருச்சா இவன் இஸ்லாம்னா என்னன்னு விளங்கி வச்சிருக்கான்னு பாருங்க. இஸ்லாம் அனைத்திலையும் சிந்திக்க சொல்லும், எல்லாத்துலயும் தலையிடும். அப்ப நீ வணங்கக்கூடிய ஒரே இறை லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி தானே நீ இஸ்லாத்துக்குள்ள வந்திருக்க. அப்ப கலிமாக்கு உனக்கு பொருள் தெரியவில்லையா? அந்த முகமது கைஃபுக்கும் சொல்லிக் கொள்கின்றோம். அறிவை கொண்டு போய் சிந்திச்சு பாரு. காசை வாங்கிட்டு என்ன வேணாலும் செய்யலாமா?
அப்ப இது தவறு என்பதை வந்து அச்சு ராஜாவுக்கும் சொல்லிக் கொள்கின்றோம், முகமது கைப்புக்கும் சொல்லிக் கொள்கின்றோம். தப்பு யார் செஞ்சாலும் தவறாக பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் முஸ்லீம் செய்ததனால் அதை நியாயப்படுத்த மாட்டோம் என்பதை இங்க நாம சிந்திக்க வேண்டும். அப்ப அறிவுபூர்வமாக இந்த விஷயத்தில் அணுகிறது தான் சரி என்பதை விட்டு விட்டு அதுவும் இஸ்லாத்தை எதிர்க்க வேண்டும் என்பதனால் இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான விஷயங்களை இவர்கள் கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக இவர்களுக்கு சரியான அந்த சத்திய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்து நிறைவு செய்கின்றேன். வாயிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.